வெடித்து சிதறிய இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம். நாட்டை பங்கரோத்து நிலையிலிருந்து நாமே மீட்டோம், அனுர தரப்பு பெருமிதம். வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்ததாக கூறப்படுவதில் உண்மையில்லை, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன். தனியறையில் அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 118 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் 17 வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. தையிட்டு விகாரை தொடர்பில் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்த காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம். யாழில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை குறித்த குற்றச்சாட்டு சுமந்திரன் விளக்கம். தனிப்பட்ட காரணத்துக்காகவே பதவியை ராஜினாமா செய்தேன், போலீஸ் ஊடக பேச்சாளர். வடக்கில் பாரிய அதிர்வலை, அர்ச்சுனா அணி சங்கு மான் சைக்கிள் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆயுததாரிகளால் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் இந்த ஆண்டு யாழ் பல்கலை பட்டமளிப்பு விழாவில் மாணவி கிரிஜா அருள் பிரகாசத்திற்கு வழங்கப்படுகிறது.
ஊடகத்துறையில் சிறப்பு தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வரும் யாழ் பல்கலைக்கழக ஊடக மாணவனும் ஊடகவியலாளருமான அமரர் சகாதேவன் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் இவ்வாண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு விழாவில் மாணவி கிரிஜா அருள் பிரகாசத்துக்கு வழங்கப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு விழா ஆரம்பமாகி 4 நாட்களாக இடம்பெறுகிறது. இன்று இடம்பெறுகின்ற அமர்வின் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையின் ஊடகவியல் திறமை சித்தி பெற்ற மாணவியான மன்னார் மாவட்டத்தின் விடத்தல் தீவைச் சேர்ந்த கிரிஜா அருள் பிரகாசத்துக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக மாணவனும் ஊடகவியலாளருமான அமரர் சகாதேவன் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் வழங்கப்பட உள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஊடக வழங்கல் பயிற்சி மையத்தின் ஊடக மாணவனாக படித்து கொண்டிருந்த ஊடகவியலாளராக பணியாற்றி கொண்டிருந்த நிலக்சன் 2007ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் திகதி இராணுவ ஊரடங்கு வேளையில் அதிகாலை 5 மணியளவில் அவரது வீட்டில் வைத்து பெற்றோர் முன்னிலையில் ஆயுததாரிகளால் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும்.
வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக சகலருக்கும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு தாக்கலின் போது குளறுபடிகள் அல்லது சதி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக சில தரப்புகள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை.
ஏனெனில் சிலரது குற்றச்சாட்டை பார்க்கிற போது அவர்களின் வேட்புமனு தயாரிப்பில் அவர்களின் அலுவலகங்களுக்கு நாங்கள் சென்று ஏதோ திருகுதாள வேலைகளை செய்தது போல் அவர்கள் குற்றச்சாட்டுகளில் தெரிகிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் என்பது வெற்று கதைகள் மட்டும்தான். ஆகவே வெறும் கதைகளை யாரும் கதைக்க தேவையில்லை. எங்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம். இந்த வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் சகலருக்கும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சாதாரணமாக காப்போத உயர்தரம் படிக்கிற ஒரு மாணவரிடம் கேட்டால் கூட இதுதான் இப்படித்தான் என தெளிவாக சொல்லுகிற போது இவர்களுக்கு தெரியாமல் இருப்பதென்பது இவர்களிடத்தே அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது. ஆகையினால் நாங்கள் தவறுகளை இழைத்துவிட்டு எங்கள் மீதும் குற்றம் சாட்டுகின்ற இந்த மாதிரியான கூற்றுக்களுக்கு நாங்கள் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஆகையினால் நாங்கள் அவர்களுக்கு தயவு செய்து கூறிக்கொள்வது தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியை பயன்படுத்தக்கூடாது என தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் இங்குள்ள ஒரு சபை கூட நிராகரிக்கப்படாமல் 17 சபைகளிலும் சரியாக செய்து தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருப்பது என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ளவோ சகித்து கொள்ளவோ முடியவில்லை. அதனால் தேவையில்லாத விமர்சனங்களை செய்கின்றனர். எது எப்படியாயினும் எங்களுடைய வெற்றி உறுதியானது. இந்த வேட்புமனு தாக்கலில் இருந்தே அதை ஆரம்பித்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கலாம். என்ன, நேற்று இரவு முதல் நாள் எல்லாம் நாங்கள் அவர்களுடைய காரியாலயத்துக்கு சென்று அவர்கள் தயாரிக்கின்ற அந்த வேட்பு மனுக்களை நாங்களும் தலையிட்டு ஏதாவது கிறுகுதாள வேலைகளை நாங்கள் செய்திருப்போம் போன்று தெரிகின்றது. அதனால்தான் இதெல்லாம் சும்மா வெற்று கதைகள், வெற்று கதைகள் வேண்டாம். யாராக எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது முதலாவது தடவை அல்ல. இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக அல்லது இதில் இருக்கின்ற பெண் வேட்பாளரா அல்லது ஆண் வேட்பாளரா இளம் வேட்பாளர்களா அல்லது இவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சாதாரணமாக ஏ லெவல் படிக்கின்ற ஒரு அரசியல் படிக்கின்ற ஒரு மாணவரிடம் கேட்டாலும் கூட இதுதான் இப்படிதான் என்று மிக தெளிவாக சொல்லுகின்ற போது இவர்கள் இதில் அக்கறை இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அதனால் நாங்கள் இந்த மாதிரியான கூற்றுக்களை கண்டு அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஐயா, தயவு செய்து கூறுகின்றோம் நாங்கள், அதாவது தாங்களது முடியாமையை மூடி மறைப்பதற்கு, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆடையை மேலே போட்டுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்கள், கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்த போதிலும் கூட நாங்கள் மாத்திரம் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் இந்த 17 சபைகளுக்கும் ஒரு சபை கூட நிராகரிக்காது. எல்லா சபைகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்து கொள்ள முடியவில்லை.
ஆனால் இன்னும் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், கபிலன் சொன்னது போன்று யாழ்ப்பாணம் என்பது வரலாறு. யாழ்ப்பாணம் என்பது எங்களுடைய ஆசிரியர் சொல்வது போன்று இது வந்து ஒரு மாற்று கருத்துக்களினுடைய ஊற்று. அப்ப அந்த ஊற்றில் பிறந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் இவர்களுடைய திருகுதாளங்கள், விளையாட்டுக்கள் என்னவென்று. அதனால் அது சம்பந்தமாக நாங்கள் அலட்டிக் கொள்வதில்லை. எங்களுடைய வெற்றி உறுதியான வெற்றி இதிலிருந்து முதலிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று கூறுவோம். நன்றி.
ஒதுக்கீடு சொல்லப்பட்ட விடயத்தில் வந்து அவர்களை பிறப்பு சான்றிதழை வந்து சத்திய கடதாசி முடிக்கணும் என்ற விடயம் தங்களுக்கு முதல் சொல்லப்படையில் இருக்கு. அப்படி உங்களுக்கு ஏதாவது சொல்லப்பட்டதா?
இல்லை, அவங்க எழுத்து தேர்தல் ஆணையகத்தில் வந்திருக்கின்ற கடிதங்களில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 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 அறிவுறுத்தலை பின்பற்றி தான் நாங்கள் தயாரித்திருக்கின்றோம்.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சிறைச்சாலையின் தனி அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதவி நீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்றிரவு தும்பர சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு சுமார் 11 மணியளவில் அவர் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தும்பறை சிறைச்சாலையில் உள்ள 2 மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் உள்ள தனி அறையில் தேசபந்து தென்னக்கோன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. மேல் மாடி அறையில் 8 பேர் தங்க வைக்க முடியும் என்றும் தற்போது அங்கு அடைக்கப்பட்டிருப்பவர் அவர் மட்டுமே என சிறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 136 கட்சிகள் மற்றும் 23 சுயேட்சை குழுக்கள் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுக்களில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்வரும் மே 6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake வியாழக்கிழமை அறிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 136 கட்சிகள் மற்றும் 23 சுயேட்சை குழுக்கள் தாக்கல் செய்திருந்த வேட்பு மனுக்களில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான முழுமையான விபரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 9 சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்களும், 3 சபைகளில் தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்பு மனுக்களும், 2 சபைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பு மனுக்களும், பல சபைகளில் அர்ச்சுனா அணியின் சுயேட்சை குழு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 118 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் 17 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் 101 வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாநகர சபை, காத்தான்குடி மற்றும் ஏறாவூர் நகர சபைகள் மற்றும் 9 பிரதேச சபைகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற உள்ளது. அவற்றில் அரசியல் கட்சிகளிலிருந்து 19 கட்சிகளும், சுயேட்சை குழுவிலிருந்து 25 பேரும், ஆக 139 பேர் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். மார்ச் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் வாக்காளர்களுடைய வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 20ஆம் தேதி ஆகிய இன்று 12 மணி வரைக்கும் இந்த வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 144 வட்டாரத்தில் 146 உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக 274 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இந்த தேர்தலான நடைபெற உள்ளது. இவற்றிலே இன்றைய தினம் வரைக்கும் 118 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றிலே 17 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு 101 வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
வாரியபுல மினுவாங்கொட பகுதியில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான K8 பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது.
தேடா தொடர்புகளை இழந்த நிலையில் விமானம் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்காவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானத்தின் 2 விமானிகளும் பரசூட்டுகளின் உதவியுடன் விமானத்திலிருந்து வெளியேறியுள்ளனர்.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து தற்போதைய அரசாங்கமே மீட்டது என பிரதியமைச்சர் மஹிந்த யாசிங்க தெரிவித்துள்ளார்.
அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த நாடு மிகவும் குறுகிய காலத்துக்குள் ஸ்திரத்தன்மைக்கு திரும்பியதனால் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கம் பாரிய வெற்றி பெறும் என பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நீதி அனைவருக்கும் சமமாக செயற்படும் நாட்டை உருவாக்கும் முயற்சியில் வெற்றியடைந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 4 மாதங்களில் அரசாங்க நடவடிக்கைகள் மிக சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தாலும் பொதுமக்கள் அரசாங்கத்தின் மீது கூடுதல் நம்பிக்கையுடன் உள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் கம்பகா மாவட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார்.
காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம் பௌத்த சாசன அமைச்சர் விமல் ரத்நாயக்கவை சந்தித்துள்ளனர்.
நேற்றைய தினம் மாலை 2 மணிக்கு பத்திரமுல்லையில் அமைந்துள்ள பௌத்த சாசன அமைச்சின் அலுவலகத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்து தையிட்டி மக்களின் காணி பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடியுள்ளனர். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள மக்களின் காணிக்கான உரிமை பத்திரங்கள் காண்பிக்கப்பட்டதுடன் அது அவர்களுடைய பூர்வீக வாழ்விடம் என்பதையும் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் குறித்த காணியை விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பில் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பைச் சேர்ந்த பிரியங்கர கொஸ்தா நட்டாசா, காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் வடமாகாண தலைவர் இ. முரளிதரன், யாழ் மாவட்ட உறுப்பினரும் தையிட்டி காணி உரிமையாளருமான சாரியன் உட்பட 6 காணி உரிமையாளர்கள், யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் திருவரங்கன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யாழில் வேட்பு மனுக்கள் வழக்கத்திற்கு மாறாக நிராகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தற்போது தனக்கு எதுவும் கூற முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை பரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றன. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நான் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் என்னால் இன்னொரு கட்சி தொடர்பில் நீதிமன்றத்தை நாட முடியாது. இருப்பினும் இது தொடர்பில் கட்சியின் தலைமைகள் நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
சட்டத்திலே அந்த திருத்தத்தை நான் பார்த்தேன். 2023ஆம் ஆண்டு 30ஆம் இலக்க திருத்த சட்டத்திலே இளம் வேட்பாளர்கள் 25% இருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு சபையிலேயும் அந்த 25% எந்த அளவு எண்ணிக்கையானது என்பதை தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி மூலம் பிரசுரிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் அந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறப்பு திகதியை எப்படியாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று விவரமாக சட்டத்திலே சொல்வதில்லை. அது சுற்று நிருபங்களின் மூலமாகவும் வேறு அறிவூட்டல்களின் மூலமாகவும் தான் செய்யப்படுகிறது. ஆகையினாலே அந்த விடயம் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு தெளிவாக உதவி மாவட்ட பதிவாளர் உறுதிப்படுத்திய பிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்பட வேண்டும். அப்படியாக பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் ஒரு சத்திய கடதாசி கொடுக்கப்பட வேண்டும் என்ற சுற்று நிருபம் எங்களுக்கு அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருந்தது. ஆகவே அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தோம். எங்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
மூலப்பிரதி வழங்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டது.
மூலப்பிரதி என்று சொல்லவில்லை, அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி.
அத்தாட்சிப்பட்ட
அந்த அத்தாட்சிப்படுத்துபவர் மாவட்ட மேலதிக மாவட்ட
மாவட்ட பதிவாளர்
பதிவாளராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லப்பட்ட
சட்ட நடவடிக்கைக்கு செல்வதாக தீர்மானித்திருக்கிறார்கள். அது தொடர்பான சட்ட விளக்கங்கள் அவர்கள் தரப்பில் நியாயம் இருக்கிறதா அல்லது இது சரியாகத்தான் நடந்தது?
Matter to be adjudicated.
நான் நீதிபதியிலே அவர்கள் எவரும் சட்டத்தின் துணையை தேடி போகலாம்.
தெளிவற்ற தன்மை இருக்கா? இந்த விடயங்கள்ல தெளிவற்ற தன்மை.
அது சொல்லலாது, அது சொல்லலாது.
Matter to be adjudicated.
இது வந்து சவாலுக்கு உட்படுத்தக்கூடியதான ஒரு
வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
சட்ட ஏற்பாடு புது சட்டம்.
இதில் ஏதாவது தெளிவற்ற தன்மை இருக்கிறதா?
அது குறித்து நான் இப்பொழுது சொல்ல முடியாது. ஏனென்றால் யாராவது நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் தான் அதுக்கான வியாக்கியானத்தை கொடுக்க வேண்டும்.
இப்படி யாராவது நீதிமன்றம் செல்றதுக்கு உங்களை அணுகினா சட்ட
நான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நான் வேறொரு கட்சிக்காக போய் நீதிமன்றத்திலே ஆஜராவது கடினமான விடயம். அதை நான் செய்ய மாட்டேன்.
இந்த விடயத்தில்
ஜனாதிபதி சட்டத்தரணியாக
இந்த விடயத்தில் அதை செய்ய முடியாது. வேறு விடயங்களில் செய்யலாம்.
உங்களையும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தொடர்பு தெரிவித்திருந்தார் தற்போது.
ஆமாம், அங்கே மண்டபத்தில் இருந்த பலரும் இதை பற்றி பேசினார்கள். அனைவருக்கும் உதவி செய்வதற்காக அந்த சட்டத்தின் திருத்த சட்டத்தை நான் எடுத்து எல்லாருக்கும் காண்பித்தும் இருந்தேன். அது வேறு விடயம்.
தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகர்களினால் கட்சிகள் சரியாக வழிநடத்தப்பட்டிருக்கிறார்களா?
ஆம், தருணத்துக்கு தருணம் மிக தெளிவான அறிவுரைகள் எங்களுக்கு கிடைத்த வண்ணமே இருந்தன. கட்சி செயலாளர்களுக்கு அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி கிரமமாக அனுப்பி கொண்டே தான் இருந்தார்கள் அறிவுறுத்தல்.
போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவிக்கு பொருத்தமான அதிகாரி ஒருவரை நியமிக்கும் வரையில் தான் குறித்த பதவியின் பொறுப்புகளை நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் சத்தியஜெகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
இன்று போலீஸ் மேலதிக படை தலைமையகத்துக்கு முன்னால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். தான் போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியை ராஜினாமா செய்ய கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தனிப்பட்ட காரணத்துக்காகவே பதவியை ராஜினாமா செய்வதாக புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதேவேளை தனிப்பட்ட காரணத்துக்காக இடமாற்றம் ஒன்றை கோரியுள்ளதாகவும் அந்த கோரிக்கை நிறைவேறும் வரையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியை தொடருவதாக புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.